டைமில் வாழறதுக்கான டைம் நம்ம ஷேர் பண்ண முடிஞ்சால் இந்த வீடியோ உங்களுக்கானது. சப்போர்ட் பண்ணுங்கள். அதிர்ஷ்டத்தின் சில உதாரணங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்றை கற்றுக்கொள்வதற்கான அணுகுமுறைகள். ஒன்றை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரே ஒரு ரூல் தான் சொல்கிறாங்க. என்ன ரூல் அப்படின்னாக்கா, கற்பிப்பவரை மையமாக கொண்டில்லாமல் கற்பவரை மையமாக கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கற்பிப்பவரை மையமாக கொண்டு அப்படின்னாக்கா லெக்சர்ஸ் கருத்துக்கள் மட்டும் வாரி கொடுப்பாங்க. அது பிரெயினில் லோட் பண்ணிவிட்டு எக்ஸாமில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபர்காட் பண்ணிவிட்டு போயிடுவோம். இது வந்து டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற ஃப்ளோவில் வரும். ஆனால் இதே அதை வந்து project, problem solving, group work அப்படின்ட்டு 3 ஸ்டேஜில் ஒருத்தரால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாக்கா, ஸோ ஒரு கொடுத்த கருத்தை வாங்கி நோட்டில் போட்டு மறந்துடாமல் அதுக்கு அடுத்த ஸ்டேஜான projects, problem solving, group work இதில் யார் ஒருத்தர் ரன் பண்ண கற்றுக்குறாங்களோ அங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷனல் அப்ரோச் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஒரு சில கைட்லைன்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்றதில் நான் கொஞ்சம் விஷயங்களை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மட்டும் கொடுக்க ஆசைப்பட்றேன், ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். அதில் ஃபஸ்ட்டு, ஸோ கற்பவர்கள் வந்து ஈடுபடுத்தும் வகையில் லேர்னிங் மெத்தட்ஸ் எதெல்லாம் அப்ளை ஆகுமோ அது எல்லாத்தையும் பயன்படுத்தினா நல்லா தான் இருக்கும். ஸோ லேர்னிங்க்குன்ட்டு ஒரு டெஃபினட் மெத்தடெல்லாம் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 30 மெத்தடுக்கு மேலே இருக்குது. ஸோ அந்த 30 மெத்தடில் ஸோ எது வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு பொருந்துமோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. ஸோ கற்பவர் வந்து ஈடுபடுத்தும் வகையில் எந்த கற்பித்தல் முறையும் பயன்படுத்திக்கலாம். எப்போது அந்த கருத்து அங்கே போய் சேரணும், இங்கேருந்து அங்கே போய் சேரணும். ஸோ இது வந்து பரீட்சையோடு முடிகிற மாதிரி இருக்கக்கூடாது. இது என்ன ஆகணும், அவங்களுக்கு பின்னாடியும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். 2, சிந்தனை தூண்டும் வினா கேட்டல், வீட்டு பாடம், ஒப்படைப்பு போன்றவைகள் செய்யும் பொழுதே கற்றல் என்பது சிறப்பாக இருக்கும். சிந்தனை தூண்டும் வினாக்கள் கேட்கணும். ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்ட்டு அந்த கேட்குற அந்த மைண்ட் செட்டு வரணும். அப்புறம் ஹோம்ஒர்க் செய்யணும், அதுக்கப்புறம் அசைன்மெண்ட்ஸ் எழுதணும். ஸோ இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் சிரமம் மாதிரி தான் தெரியும். ஆனால் அது நம்மளுக்கு யூஸ் ஆகும்போது அந்த சிரமம்லாம் ஒரு சிரமமாகவே தெரியாது, ஜாலியாக இருக்கும். அடுத்து மூணாவது பாயிண்ட்டு, எதுவும் விடுபடாத வகையில், சிந்தனையை தூண்டும் வகையில் அந்த லேர்னிங் வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் எதையுமே மிஸ் பண்ணாமல், அதே நேரத்தில் அந்த சிந்தனையை வந்து அந்த பாயிண்ட்ஸில் இன்வால்வ் ஆகிற மாதிரி டீச் பண்ணுற ப்ராசஸ் எல்லாமே வந்து நல்லாவே பயன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, மதிப்பீடுகளின் நோக்கம், பாடம், கற்பவரின் நிலை பல்வேறு மதிப்பீட்டு முறைகள் என இருந்தாலும் அதில் கடைசியான பலன் வந்து கற்பவரிடம் கற்ற கருத்துக்கள் சேர்ந்ததா என்பதை மையமாக கொண்டு கவனிக்க வேண்டும். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பல்வேறு கற்றல் கோட்பாடுகளை கருத்தில் கொண்டு பாடத்தை திட்டமிட்டு கற்பித்தல். கற்றல் கோட்பாடு அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ எல்லோரும் யூனிஃபார்மாக ஒரே ஃபார்மில் கற்றுக்க மாட்டோம். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஃபார்மில் தான் கற்றுப்போம். ஸோ அந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து நிறைய டெஃபினேஷன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த டெஃபினேஷன்ஸில் எது வந்து ஆப்ட் ஆகும் அப்படின்றத இண்டிவிஜுவலாக பார்த்து செய்ய சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுக்குறாங்க. அடுத்து பன்முகத்தன்மை, கற்கும் தன்மை ஏற்ப பாட வடிவடித்தல், உரிய திறன் பெறுதல், உறுதி செய்தல். ஸோ இது வந்து சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, மல்டி பர்சனாலிட்டி, லேர்னிங் எபிலிட்டி, அதுக்கப்புறம் வந்து அந்த வகையில் லெசன் இருக்கிறத ஸோ அதுக்குரிய திறன்கள் பெறுற வகையில் கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இதை வந்து அப்போ தான் வந்து அந்த படித்தல் அப்படின்றது வரும். பன்முகத்தன்மை அப்படின்றது வந்து புத்தகத்தில் கிடையாது, அது இண்டிவிஜுவல்கிட்ட இருக்கும். ஸோ இண்டிவிஜுவல்கிட்ட இருக்கிற அந்த கேரக்டரில் கற்கும் தன்மை, இது புத்தகத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸ். இண்டிவிஜுவல் இருக்கிற அந்த கேரக்டர்கிட்ட புத்தகத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸு உள்ளே கலந்து புதிய திறன், உரிய திறன் பெறதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது வந்து இந்த ப்ராசஸில் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, திறம்பட கேட்பது, பேசுவது, படிப்பது மற்றும் எழுதுவது போன்ற அடிப்படை தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். ஸோ லேர்னிங், படித்தல் அப்படின்னு சொன்னாலே LSRW. So listening, speaking, reading, writing. So இதில் வந்து யார் ஒருத்தர் எக்யூப் ஆகுறாங்களோ அப்போ தான் வந்து லேர்னிங் அப்படின்ற பக்கம் வந்து திறந்து இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இந்த ஸ்கில்லே இல்லாமல் நீங்கள் படித்து முடிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா அது வந்து சரியான முறையான படிப்பு கிடையாது. ஸோ நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்றது முக்கியம் இல்லை. LSRW இது உங்கள்கிட்ட ரீச் ஆகி இருக்கணும். அடுத்து பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குறைத்தீர் கற்பித்தலுக்கான மதிப்பீடு மற்றும் மாணவர் நிலையறிந்து அவர்களுக்கு உதவும் சரியான மதிப்பீட்டு முறைகளை வடிவமைத்து செயல்படுத்துதல். ஓகே, குறைத்தீர் கற்பித்தல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு பாடம் நடத்தி முடிச்சிட்டோம். நடத்தி முடித்த பின்னாடி ஸோ அந்த பாடத்தில் சொன்ன தகவல்கள் வந்து மாணவனால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்குற அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து குறைத்து கற்பித்தல், ரெமடியல் டீச்சிங். ஸோ இதில் மாணவர்கள் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, LSRWவில் ப்ராப்ளமா, இல்லை கான்செப்ட் ப்ராப்ளமா, இல்லை ஸோ வேறு ஏதாவது ப்ராப்ளமா, ஸோ என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த கண்டுபிடிப்பை சரி செஞ்சு கொடுக்குற ஒரு ஸ்டெப்பு தான் வந்து ரெமடியல் டீச்சிங். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆல் சப்ஜெக்ட் அண்டு கிளாஸ் இடையேயான ஒத்துழைப்பு அறிந்து செயல்படுத்தல், குழுக்களில் திறம்பட செயல்படுதல். என்ன அப்படின்னாக்கா, நம்ம கவர்மெண்ட்டு புக்கு டிசைன் பண்ணும்போது இப்போ நீங்கள் எத்தனை சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே லிங்க் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் படிக்கும்போது அந்த லிங்க்கை கேப்ச் பண்ணி படிச்சிங்கனாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு படிக்கிறது வந்து ஜாலியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அந்த லிங்க்கோட ஒத்துழைப்பு உங்களுக்கு தெரியணும். ஸோ நீங்கள் மந்த் வைஸ் சிலபஸ் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை குவார்ட்டர்லி, ஆஃப் இயர்லி, ஆனுவல் அப்படின்ற அந்த இதில் பார்த்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் படிக்கிற சப்ஜெக்டில் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்கும். அந்த ரிலேஷனுக்கான ஒத்துழைப்பை நீங்கள் கேப்சர் பண்ணிட்டீங்கனாக்கா 6 சப்ஜெக்டையும் சூப்பராக படிக்க முடியும். அந்த ரிலேஷனை கண்டுபிடிக்க சொல்லி ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த பாயிண்ட்டு. அடுத்து, வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் ஆக்கப்பூர்வமான பின்னூட்டம் வழங்குதல் வேண்டும். எப்பவுமே ஒரு குரோத் இருக்கணும் அப்படின்னாக்கா ஃபீட்பேக் இருக்கணும்.
ஃபீட்பேக் இல்லாத எந்த ஒரு இதுவுமே வந்து க்ரோத் இருக்காது. ஸோ ஃபீட்பேக்கும் வந்து ஆக்கப்பூர்வமாக, ஸோ டெவலப்மெண்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த சுச்சுவேஷன்ஸை கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னாக்கா, ஸோ ஒருத்தன் படிச்சுட்டு போன பின்னாடி அவன் சமுதாயத்துக்கு மிகவும் பயனுள்ளவனாக இருப்பதோடு தானும் வாழ்ந்து சமுதாயத்தையும் சிறப்பாக வாழ வைக்க முடியும். கடைசியாக சூழல், பணி, குழுவின் தன்மை ஆகியவற்றுக்கு ஏற்ப தலைமைத்துவ பணி பின்பற்றுதல், திறமிக்க குழுக்களை உருவாக்குதல், வளர்ச்சி இவற்றை ஒவ்வொருவரும் பெறும் வகையில் கற்றல் அமைதல் வேண்டும். சூழல்ன்றது எங்கே எப்படி மாறினாலும் நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுற சூழல். பணி, ஸோ உங்களுக்கு கிடைக்கிற பணி, ஸோ அந்த பணியில் நீங்கள் இங்கே மெச்சூராகி டிசிப்ளினாகவோ இல்லை நாலேஜாகவோ அந்த இதுவை வந்து அந்த பணியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி. அடுத்து குழுவின் தன்மை. குழுவின் தன்மைன்றது தனியாள் ஆரம்பித்து கூட்டம் வரைக்கும். ஸோ இதில் நீ எப்படி இருந்தாலும் தலைமைத்துவ பணி பின்பற்றுதல். ஸோ நீ என்ன செய்யணும், ஏன் செய்யணும், அதை செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சிக்கிறது தான் வந்து தலைமைத்துவ பணி. ஸோ சும்மா வந்துட்டு போகிறது வந்து பணி கிடையாது. தலைமைத்துவ பணி அப்படின்றது வந்து இங்கே வந்துட்டு போகிறோம், நம்மளை நம்பி இவ்வளோ கொடுத்துருக்காங்க, இதில் நம்ம என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்றத வந்து பார்க்குற அந்த ப்ராசஸ் மைண்ட் செட்டு தான் வந்து தலைமைத்துவ பணி. அது மட்டும் அதோடு நிற்காம திறன்மிக்க குழுக்களை உருவாக்கவும் வளர்ச்சிகளை கண்காணிக்கவும் தகுதி பெற்றால் சிறப்பாக இருக்கும். திறன்மிக்க குழுக்கள்னாக்கா இப்போ நீ மட்டும் ஸ்கில் ஆகாமல் உன் கூட சேர்ந்தவனையும் அதுக்கான ஸ்கில்லை கொண்டு வந்து நிறுத்திட்டினாக்கா அப்போ நீயும் வளருவ, அவனும் வளருவான். ஸோ இப்படி தான் எஜுகேஷன் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். நன்றி. வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.